ஆனா ஒத்துழைப்பு மிக குறைவா இருக்கு மாணவர்கிட்ட இருந்து. அப்படின்னா அதுல உங்களுக்கும் பங்கு உண்டு. ஏன்னா நீங்க கவனிக்க மாட்டேங்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பிள்ளைங்களை தொடர்ந்து கண்காணிக்கணும், தொடர்ந்து கண்காணிக்கணும். நல்ல பருவம் இது. இப்ப ஐந்தாம் வகுப்பு வரை டவுசர் போட்டு தெரியுவான், ஆறு ஏழு எட்டுல பேண்ட் போடுவான், ஒன்பது வந்தோடனே கொஞ்சம் லேசா மீசெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சோடனே அப்படி ஒரு மாதிரி கேட்டா சொல்றதெல்லாம் கேட்க மாட்டான். வளர்ச்சி. டுவெல்த் வந்துட்டா நம்மள என்ன பண்ணுவான், இந்த அப்படிலாம் முத மாதிரிலாம் இருக்கு பேசினேன் வச்சுக்கோ, அப்புறம் பார்த்துக்க, நான் அப்புறம் நான் யாரும் காட்டி கொடுங்க அப்படின்னு அப்பாட்டையும் சொல்லுவான், அம்மாட்டையும் சொல்லுவான். என்ன சொல்ல வர்றான், நான் அஞ்சு வயசுல இருந்த மாதிரி புள்ள இல்ல, நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நான் இப்ப வளர்ந்துட்டேன், என்னை அடிச்சின்னா நான் எனக்கு அது அவமானமா இருக்கும், அடிக்காத திட்டாத, நாலு பேருக்கு முன்னாலலாம் சொல்லாம சொல்றான். எப்படி இது சொல்லாம சொல்றான், சொல்லாம சொல்றான். சவுண்ட குறைங்க, சவுண்ட குறைங்க. மாஸ்டர்ல குறை, மாஸ்டர். பதினொன்று பனிரெண்டு இந்த மூன்று வகுப்புகள் என்னமோ பத்து மாதம் பிள்ளைகளை நீங்க பெற்றெடுக்கிற மாதிரி எங்களுக்கு ஆசிரியர்களுக்கு. ஏன்னா இந்த மூன்று பிள்ளைகள் உடைய தேர்ச்சி தான் பள்ளியினுடைய பெயர் பெருமை. பத்தாம் வகுப்புல எத்தனை பேர் பாஸ் பண்ணாங்க, எத்தனை சதவீதம் வாங்கினா அப்படின்னா எங்களை எல்லாம் கேட்பாங்க. கல்வி அலுவலகர் எல்லாம் அதை தான் கேட்பாங்க. பன்னெண்டுல உங்க பள்ளிக்கூடத்துல எல்லாரும் பாஸா அப்படிதான் கேட்பாங்க. ஆக எங்களுக்கு இதுதான் எப்படி ஒரு குழந்தைய கருத்தாங்கி நீங்க பெற்றெடுத்து நல்ல பிள்ளை பெற்றுட்டோம், இப்ப நல்ல சுகப்பிரசவமா பெற்றுட்டோம் அப்படிங்கிற மகிழ்ச்சி இருக்குமோ, அது மாதிரி பத்தாம் வகுப்புலையும் பன்னிரெண்டாம் வகுப்புலையும் நாங்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றால் பள்ளி ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நல்லா செயல்பட்டுச்சுன்னு அர்த்தம். ஆக அந்த ஒரு முயற்சி பலரை நான் உங்க மாணவர்கள், அதாவது பத்தாம் வகுப்பில் படிக்கக்கூடிய உங்கள் மாணவர்கள் நூத்தி ஐம்பது பேர் நான்கு பிரிவுகள் இருக்காங்க. பத்து ஏ, பத்து பி, பத்து சி, பத்து டி அப்படின்னு நான்கு பிரிவுகள் இருக்காங்க. நான்கு பிரிவுல இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களையும் இந்த காலாண்டு தேர்வு முடிந்தவுடன் அவர்களுடைய தேர்ச்சி அட்டை ரேங்க் கார்டு இருக்கு இல்லையா, ரேங்க் கார்டெல்லாம் பார்த்துட்டேன். கடந்த வியாழக்கிழமை எல்லாரையும் பார்த்துட்டேன். இதுல அஞ்சு பாடத்திலையும் ஃபெயில் ஆனவன் இருக்கிறான், நாலு பாடத்துல ஃபெயில், மூணு பாடத்துல ஃபெயில் அப்படின்னா ஐயா இதுல குறைபாடுகள் இருக்கு.
அப்ப அந்த மாணவர்களுடைய பெற்றோருக்கெல்லாம் சொல்றேன், நீங்க இன்னும் அதிகமா கவனம் செலுத்தணும். நான் முதல் மிட்டம் இடைத்தேர்வு நடந்தப்பவே கூப்பிட்டு சொல்லிட்டேன். ஃபெயில் ஆனவங்களெல்லாம் கூப்பிட்டு தனிப்பட்டு கூப்பிட்டு பார்த்து பேசிட்டேன். என்னுடைய அலுவலகத்துல பேசிட்டேன். உங்கள் பிள்ளை ஐந்து பாடத்திலையும் ஃபெயிலு, அரசு தேர்வை எழுதணும் அப்படின்னா அவன் காலாண்டுல எல்லா பாடத்திலையும் பாஸ் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் காலாண்டுலையும் அஞ்சு பாடம் நாலு பாடம் ஃபெயிலு, மூணு பாடம் ஃபெயில் தான் இருக்கிறாங்க. பாஸ் பண்ணவங்களாம் எந்த லெவல்ல இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது. இதெல்லாம் எப்படின்னா மதில் மேல இருக்கிற பூனை மாதிரி, எந்த பக்கம் குதிக்கும்னு யாருக்கும் சொல்ல முடியாது. இந்த பக்கம் குதிக்குமா அந்த பக்கம் குதிக்குமா தெரியல. அப்ப அதிக மார்க்கு கூட எடுத்து பாஸ் பண்ணுவானா இல்ல குறைவா எடுத்து ஃபெயில் ஆவானா சொல்லவே முடியாது. இந்த இருநூறுல இருந்து முந்நூறுக்குள்ள இருக்கிறவங்களாம் நம்பவே முடியாது. ஆக இந்த தேர்வுல பள்ளியில நடைபெறக்கூடிய இடைத்தேர்வா இருக்கட்டும், காலாண்டு தேர்வா இருக்கட்டும், அடை அரையாண்டு தேர்வா இருக்கட்டும், இல்ல ரிவிஷன்ஸ் நாங்க நடத்தக்கூடிய தேர்வுகளா இருக்கட்டும், அதிலெல்லாம் முந்நூறு மதிப்பெண்களுக்கு மேல எடுக்கக்கூடியவனை தான் நாங்க முழுமையா நம்பலாம். அரசு தேர்வுல அவன் தேர்ச்சி பெறுவான் அப்படின்னு தேர்ச்சி பெறுவான் அப்படின்னு நம்பலாம். ஆக மாணவர்களை படிக்கணும், படிக்க வைக்கணும், அவர்களுக்கான முழுமையான தேர்ச்சியை பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய அக்கறை. அதற்கான எல்லா முயற்சியும் நானும் எடுக்கிறேன். நிர்வாகத்திலிருந்து தலைமை ஆசிரியர் முதற்கொண்டு ஆசிரியர் பெருமக்கள் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. தினமும் என்னை கூட்டியாந்து பண்றாங்க. ஒவ்வொரு அவன் செய்யறான், ஹோம்ஒர்க் செய்ய மாட்டேங்கிறான், சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். அன்னைக்கு ஒரு பத்து பேரை பாக்கியலட்சுமி அந்த டீச்சர் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. பத்து பேரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. என்ன, வெள்ளிக்கிழமை மொபைல்ல அனுப்புன கொஸ்டினை அவன் எழுதவே இல்லை. கொஸ்டின் அனுப்பிவிட்டாங்க மொபைல்ல, அவன் அதை பார்த்து எழுதிட்டு வரணும். கொஸ்டின் எழுதிட்டு வந்து திங்கக்கிழமை டெஸ்ட் இங்க எழுதணும். அவன் எழுதிட்டே வரல. டெஸ்ட் எழுதுறதுக்கு பேப்பரை கொண்டு உட்காருன்னு சொன்னா அப்படியே உட்கார்ந்துருக்கான், வெறும் பேப்பரை வச்சுக்கிட்டு. வெறும் பேப்பரோட அரை மணி நேரம் கழிச்சு பத்து பேரையும் கூட்டிட்டு வந்து என்ன நிறுத்துறாங்க. கடந்த மாசம் காலாண்டுக்கு முன்னால இதே மாதிரி ஏழு பசங்க ஏழு பசங்க சேர்ந்து காப்பி அடிச்சிட்டாங்க. ஒரு டெஸ்ட், சும்மா வகுப்புல வச்ச டெஸ்ட்ல காப்பி அடிக்கிறாங்க. அப்ப ஏழு பேரையும் பேப்பரோட கொண்டு வந்து டீச்சர் நிறுத்தினாங்க. ஏழு பேர் பேப்பர்லையும் நான் என்ன பண்ணேன், பெற்றோர் என்னை சந்திக்கவும் அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு அந்த போட்டோ எடுத்து பெற்றோருக்கு அனுப்பிட்டு, இந்த பேப்பரை நீ கொண்டு உன்னுடைய அப்பாட்டையும் அம்மாட்டையும் கொடுத்து நாளைக்கு பள்ளிக்கு வரும்போது அப்பா அல்லது அம்மா யாராவது ஒருத்தரை கூட்டிக்கிட்டு வான்னு சொன்னேன். நாலு பேர் கூட்டிகிட்டு வந்தாங்க. ரெண்டு பேர் அப்பாவோட தான் வந்தாங்க.
வந்துட்டு சட்டெல்லாம் மாற்றி எடுத்துட்டு வந்துட்டு டக்குன்னு யூனிஃபார்மை கழட்டி பைக்கில் வச்சுட்டு, அப்பா போன பிறகு பைக்கில் வச்சுட்டு கலர் சட்டை போட்டு ஓடி போயிட்டாங்க. பத்தாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் நாள் பூரா தேடணும், ஒரு நாள் பூரா தேடணும் அவங்கள. ஆக நாங்க எவ்வளவு தூரம் முயற்சி எடுக்கிறோம், அந்த முயற்சிக்கு ஒத்துழைப்பு இல்லை. ஆனா மறுப்பு தடுப்பு தான் வருது. அதுக்கு எது மாறா ஏதாவது ஒண்ணு செய்யறாங்க அப்படிங்கும்போது இப்படி பயம் காட்டிட்டாங்க. எங்களுக்கு பயம் காட்டுறாங்க, ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா ஏதாவது செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப பயமா இருக்கு. அப்ப நாங்க ஸ்ட்ரிக்டா கொண்டு போய் படிக்க வைக்க முடியுமா? பயமா அடடா, இது உன்னால முடியுமா அப்படின்னா யோசிக்க வேண்டியது. ஆக பெற்றோராகிய நீங்கள் முழுமையான அக்கறை செலுத்த வேண்டும். ஒன்பதாம் வகுப்பு வரை உங்க பிள்ளை படிச்சது எப்படி இருந்தீங்களோ அதுவும் தவறுதான். தொடர்ந்து பிள்ளையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும், என்ன செய்யறான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் பெற்றோர். இன்னைக்கு வழி தவறி போகக்கூடிய எல்லா காரணங்கள், சூழ்நிலைகள் நிறைய மலிந்து கிடக்கு. மொபைலை தொட்டாவே போதும், எல்லா கருமமும் அதுல இருக்கு. ஆக மொபைலை பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கமா அப்படிங்கிறானா, சடனா செக் பண்ணுங்க, அவன் பாடம் தான் பார்த்துட்டு இருக்கானா, வேற என்ன பார்க்கறான் அப்படின்னு. எதிர்பார்க்காத நேரத்துல போய் செக் பண்ணணும். அப்படி மானிட்டர் பண்ணணும் பிள்ளைகளை. அப்பதான் நல்ல பிள்ளைகளா இருக்கும், ஒழுக்கத்துல இருக்கும் பிள்ளைகள். நீங்க தவறினால் அவன் ஒரு பக்கம் மொபைல் இருக்க படிக்கிறான் அப்படின்னு நீங்க இன்னொரு பக்கத்துல மொபைலை பார்த்துட்டு இல்ல சீரியலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சீரழிஞ்சு போகும். அப்படிதான் நடக்குது. இன்னொன்று காரணம், மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாரும் வேலைக்கு போகக்கூடியவர்களா, தினக்கூலிகளா இருக்கிறீங்க. டெய்லி லேபர்னு சொல்லுவோம், தினக்கூலி. எல்லாம் வீட்டுல இருக்கிற அப்பாவா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போனா தான் சாப்பிடலாம், சம்பாதிக்கலாம். அப்படி இருக்கு, பணம் தேவைப்படும், ஃபீஸ் கட்டணும், எல்லா மருத்துவ செலவு, எல்லாத்துக்கும் கடன், லோன், இப்படி எல்லாம் இருக்குது அப்படிங்கிறீங்க. அதனால நீங்க முக்கிய காரணம் அதுலதான் காட்டுறீங்க, பிள்ளைகளை பார்க்க மாட்டேங்கிறீங்க. தெரிஞ்சு போச்சு, அது நல்லாவே தெரியுது. ஆக பத்தாவது படிக்கக்கூடிய உங்கள் பிள்ளைகளை உங்களுக்கு நான் சொல்வது, அட்லீஸ்ட் இருக்கின்ற இன்னும் ஒரு ஆறு மாதங்களுக்கு தொடர்ந்து அந்த பிள்ளைகளை கண்காணிங்க, பாருங்க, சில நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, உட்காருங்க. தம்பி படி, பாப்பா படி, இல்லை உனக்கு படிப்புல என்ன பிரச்சனை இருக்கு சொல்லு, சொல்லி தர்றது புரியலையா, நான் வரவா பள்ளிக்கூடத்துக்கு, ஃபாதரை பார்க்கவா, இல்லை தலைமை ஆசிரியர் பார்க்கவா, இல்லை உனக்கு கணக்கு சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் புரியல நான் பார்க்கவா, பேசவா, உனக்காக சொல்லவா, என்ன வேணும்னு சொல்லு, எப்படி செஞ்சா உனக்கு நல்லதுன்னு சொல்லு, இல்லை மாற்றி தரவா, சூழ்நிலையை மாற்றி தரவா, கேளுங்க, பேசுங்க, உங்க பிள்ளைகிட்ட மனம் விட்டு பேசுங்க. பத்தாம் வகுப்பு படிக்குது, ஒரு கட்டத்துல இருக்கு, அடுத்த கட்டத்துக்கு போகணும், அடுத்த வேலைக்கு போகணும் அப்படின்னா இதுதான் அடித்தளம் மாதிரி. பள்ளியில கல்வியில பத்தாம் வகுப்பு அடித்தளம். ஒரு வீடு கட்டுறதுக்கு அடித்தளம் நல்லா இருந்தாதான் அது மேல எவ்வளவு வேணாலும் கட்ட முடியும், இல்லைன்னா கட்ட முடியாது. ஆக இங்க பத்தாம் வகுப்புல சரியான விதத்துல படித்து தேர்ச்சி பெறல அப்படின்னா அடித்தளம் வீக், பேஸ் வீக் மாதிரி ஆயிடுவோம். பதினொன்று பன்னெண்டு காலேஜ்லாம் போகும்போது சுத்தரா படிப்பே வராது, படிக்க மாட்டாங்க, அப்படியே ஏனோ தானோன்னு தெரியதான் கொண்டு போவாங்க. அதனால பெற்றோராகிய உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வது அதுதான். பத்தாம் வகுப்பில் எல்லா மாணவர்களும் தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய உழைப்பு. பல முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கேன், எல்லா வகையிலும் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன். ஆங்கிலத்தில் ஆங்கிலம் மீடியம், அதாவது இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறான், இங்கிலீஷ் தெரியல, மொத்தமே அறுபத்தாறு மார்க் எடுத்துருக்கான். மொத்தம் அஞ்சு பாடத்திலையும் அறுபத்தாறு மார்க். தமிழ் மீடியத்துல ஒரு பொண்ணு பார்த்தா அன்னைக்கு வந்து ஓடி வந்தா வேகமா, நான் சயின்ஸ்ல நூத்துக்கு நூறு, மேத்ஸ்ல நூத்துக்கு நூறுன்னு வந்து சொன்னான். ஒரு பாடத்துல நூத்துக்கு நூறு தமிழ் மீடியத்துல படிக்கிற ஒரு பொண்ணு, வடுகர்பட்டி, சரியான கிராமம் வடுகர்பட்டி, ஐயப்ப அந்த குமாரமங்கலம் அந்த பக்கம் இருக்கா வடுகர்பட்டி, அந்த வடுகர்பட்டி இங்கதான் இருக்கிற ஸ்கூல்ல. சாயந்தரம் அஞ்சே முக்காலுக்கு தான் அவளுக்கு பஸ். அஞ்சே முக்காலுக்கு பஸ்ல போய் ஏழு மணிக்கு வீட்டுல இறங்குறான் நைட்டு. காலையில ஏழு மணிக்கு வருவோம், முதல் ட்ரிப்ல வந்துருவோம். காலையில ஏழு மணிக்கு வீட்டுல ஏறி இங்க ஏழரை மணிக்கு வருவா. சாயந்தரம் ஏழு மணிக்கு தான் அவன் வீட்டுக்கு போய் சேர்ற நேரம். அவ்வளவு பெருமையா இருந்துச்சு. சொல்றா, கணக்குல நூறு, சயின்ஸ்ல நூத்துக்கு நூறு தெரியுமா ஆண்டுல அப்படிங்கிறா. இங்க பத்தாவது படிக்கிறான், அவ ஆறாவது படிக்கிறான். பத்தாவது படிக்கிறான், ஆங்கில இங்கிலீஷ் மீடியத்திலையும் படிக்கிறான், அஞ்சு பாடமும் ஃபெயிலு, மொத்த மார்க் அறுபத்தாறு, எழுபத்தாறு வருது. ஒன்றை நூத்தி ஆறு, ஒன்றை நூத்தி இருபத்தாறு. எல்லாரையும் பார்த்தேன். ஆக நான் மீண்டும் சொல்றேன், என்னோட யார் ஒருவர் பாடத்துல எந்த பிள்ளைகள் ஃபெயிலோ அவங்க என்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் இப்போ உள்ளே போய் என்னுடைய ஆஃபீஸ்ல உட்காருவேன். ஃபெயில் ஆனவங்க யாரும் என்னை பார்க்காம போகக்கூடாது. அஞ்சு பாடத்துலையும் பாஸ் அப்படின்னா நீங்க வகுப்பு ஆசிரியர் பாருங்க, உங்க ரேங்க் கார்டை பாருங்க, உங்க பிள்ளைய பாருங்க, பேசுங்க, தகுந்த முறையில ரேங்க் கார்டில் சைன் பண்ணிட்டு சொல்லிட்டு போங்க. உங்க பிள்ளைய தொடர்ந்து கண்காணிங்க. ஆறு மாசத்துக்கு நீங்களும் கஷ்டப்படுங்க, கஷ்டப்படுங்க. இன்னைக்கு கூட வழிபாடு, இறை வழிபாடு நடக்கும்போது ஃபாதர் ஒரே வழிதான் சொன்னார். மூணு வழி சொல்லிட்டு மூணு என்ன சொன்னாரு? கஷ்டப்பட்டு படி, கஷ்டப்பட்டு தான் படிக்கணும், கஷ்டப்பட்டு படிச்சா தான் நீ முன்னேற. மூணு அதான் ஒண்ணு ரெண்டு மூணு வழின்னு சொல்லி கஷ்டப்பட்டு படி, கஷ்டப்பட்டு தான் படிக்கணும், கஷ்டப்பட்டே படி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதான், கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது. அதுக்காக உழைக்காம எதுவுமே கிடைக்காது. தட்டுல வச்சிருக்க இட்லினாலும் அதை பிட்டு அதை புட்டு அப்படின்னு சொல்லலாம், எடுத்து சட்னியில தொட்டு வாயில வைக்க நமக்கு தெரிஞ்சாதான் போகும். இல்லைன்னா அது தட்டுல இருக்கும் இட்லி, நம்மளும் உட்கார்ந்தே இருக்கும்.
இப்ப அது ஒரு முயற்சி. அது கூட இல்லைன்னா என்ன பண்ணுவான்? இட்லி போ போனா வாயில போகுது, இட்லி போகாது. தட்டுல அம்மா வீட்டுல இட்லியை வச்சாலும் போகாது. அது மாதிரி தான் படிப்புங்கிறது வேண்டாத ஒன்றா இருக்கு மாணவர்கள். இப்ப புரியாது. அவன் படிக்காம கிடந்த அவன் ஒரு வேலை எங்கேயும் போக முடியாம அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கும் போதுதான் அவன் உணர்வான். இப்ப உணர மாட்டான். ஆனா நம்ம உணர்ந்திருக்கோம், நம்ம பாரு கஷ்டப்படுறோம், நம்ம பெற்றிருக்கோம் பிள்ளைகளை, நம்ம என்ன கஷ்டப்படுறோம் சமூகத்துல அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால அந்த கஷ்டத்தை தெரியப்படுத்தி கஷ்டத்தை சொல்லி சொல்லி வளங்க. கஷ்டம் தெரியாம வளர்க்காதீங்க, கஷ்டத்தை சொல்லி சொல்லி வளங்க. பத்து ரூபா கேட்கறான்னா முடியாதுன்னு சொல்லுங்க. கேட்கறத உடனே வாங்கி கொடுக்காதீங்க. அதுவும் வேற விதமான ஒரு பண்பை பழக்கத்தை உருவாக்கிடும். அந்த பத்து ரூபாய்க்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன். பத்து ரூபாயா? இல்லடா இன்னைக்கு இல்லடா, நீ நாளைக்கு வாங்கிடா, இல்லடா இந்தடா ரெண்டு ரூபா கொண்டு வாடா போதும்டா அப்படின்னு நம்ம சொல்லி. ஆக இந்த மாதங்கள்ல நீங்க தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளை கண்காணிக்கணும் அப்படிங்கறதான் என்னுடைய வேண்டுகோள். அந்த ஒரு நோக்கத்திற்காக தான் நீங்கள் பெற்றோரை ரேங்க் கார்டோட சந்திக்கணும்னால நான் உங்களை சந்திக்கணும்னு சொன்னேன். கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை மூணு மீட்டிங் போட்டேன். இப்ப இந்த வாரம் நாலு தொடர்ந்து இருக்கு. இன்னைக்கு உங்களை பார்க்குறேன் பத்தாவது, நாளைக்கு பதினொன்னு பன்னிரெண்டாம் வகுப்பு பெற்றோரை பார்க்குறேன். அதுக்கடுத்து ஆறு டு ஒன்பது உள்ள பெற்றோர்களை பார்க்குறேன் தமிழ் வழியில. அதுக்கடுத்து ஆறு டு ஒன்பது இங்கிலீஷ் மீடியத்தில் உள்ளவங்களை பார்க்குறேன். அப்படி எல்லாரையும் பார்க்குறேன். தொடர்ந்து எல்லா பெற்றோரையும் பார்க்குறேன். ரெண்டு முறை பார்த்துட்டு பதிலாக எல்லாரையும் ரெண்டு முறை பார்த்துறேன். ஒவ்வொரு டவுன் நான் பார்ப்பேன், சந்திப்பேன். ஏன்னா நான் தான் உங்களுக்கு தகவல் கொடுக்கணும். நம்ம தான் கம்யூனிகேஷன் கொடுக்கணும். ஏன்னா உங்க பிள்ளைகள் கம்யூனிகேஷன் கொடுக்கறதும் இல்லை. உங்களுக்கும் எங்களுக்கும் இடையான அந்த ஒரு பிணக்கம், அந்த தொடர்பு இருந்துகிட்டே இருக்கணும். பெற்றோருக்கும் நிர்வாகத்திற்குமான ஒரு பிணக்கம் இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் நாங்க என்ன செய்ய போறோம், நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியும். இல்லைன்னா என்ன படிக்கிறா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டா எல்லாரும் படிக்கிறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டா பிள்ளை பைய தூக்கிட்டு வந்துட்டா யூனிஃபார்ம் போட்டு வந்துட்டா படிக்குதுன்னு நினைக்காதீங்க. இல்லவே இல்லை. நீங்க பார்க்கணும். பள்ளி குடும்பத்தை வீட்டுல திரும்பி என்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னா கேட்கணும். ஆக அட்லீஸ்ட் சின்ன வகுப்புகளை விட்டுட்டீங்கன்னாலும் இப்ப பத்து, இனிமே மூணு வருஷமும் உங்களுக்கு ஒரு பத்து மாசம் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற மாதிரி இருக்கு. மூணு வருஷமும் பத்து பதினொன்னு பன்னெண்டு மூணு வருஷமும் அரசு தேர்வு. உங்க பிள்ளைகளை தொடர்ந்து கண்காணிங்க, உங்க பிள்ளைகளோடு இருங்க, கேளுங்க, என்ன செய்யற, என்ன வேணும், என்ன செய்யன்னு சொல்லி கேளுங்க. என்ன தேவைன்னு இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு, இதை என் பிள்ளைக்கு செஞ்சு கொடுங்க, இல்லை மாத்தி கொடுங்க, செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்க. என்ன மாற்றங்கள் செய்ய முடியும், என்ன செய்ய முடியும், எல்லாம் செய்யும். எல்லா நிலையிலையும் சரி. சில பேர் விளையாட்டு உபகரணங்கள் இல்லை, உடனடியாக வாங்கி போட்டு கொடுப்பேன். டாய்லெட் பாத்ரூம் இதெல்லாம் உடஞ்சி கிடக்குன்னு சொன்னாங்க, ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவாச்சு, உடனடியாக செஞ்சு கொடுத்தேன். ஜெராக்ஸ் மிஷின் இல்லைன்னு சொன்னாங்க, இப்போ ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மிஷின் வாங்கி கொடுத்தோம். ஆக பள்ளிக்கு தேவையான எல்லாம் கழிவுற டப்பா இல்லை, டப்பா வாங்கி போடுறேன். டப்பா வாங்கி கொடுத்தா கழுவுறதுக்கு போட்டா கழுவுண்டான்னு சொல்றேன். ஆனா அதுல அவன் நம்பர் ஒன் போய் நிரப்பி வச்சுட்டு வர்றான். ஒளிநெல்லாம் நிறைய இருக்குது பார்க்கணும்னு சொல்ல போனீங்கன்னா.
ஆசிரியர்கள் அவர்களுடைய இந்த கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகளை எந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்கள சோதித்தறியணும்னு சொல்லிட்டு அவங்கள நான் மானிட்டர் பண்றேன். ஒவ்வொரு வகுப்புலையும் ஒரு ஆசிரியர் கிளாஸ் எடுக்கும்போது போய் உட்கார்றேன், அவங்க செய்யற தவறை சுட்டி காட்டுறேன். இந்த கிளாஸ் ரூம் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாய்ஸ் ஷட் அப் அப்படின்னு ஆசிரியர் சொன்னா அங்க அமைதி இருக்கணும். பேசாத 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? அவன் வே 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 வேன்னு கத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன? அப்ப நான் ஒவ்வொரு முறையும் ரவுண்ட்ஸ் போகும்போது பார்த்தேன் அப்படின்னா அந்த சூழ்நிலையில உடனே உள்ள கிளாஸ் ரூம்ல வருவேன். என்ன கெப்பாசிட்டி இருக்கு உங்களுக்குன்னு கேட்பேன். கேட்கிறேன். ஆசிரியர்களையும் நான் கண்டிக்கிறேன், அவங்களை திருத்துறேன், அவங்களை மோட்டிவேஷனாக அவங்களுக்கு தேவையானதை கொடுக்குறேன். இப்போ காலாண்டு விடுமுறை, காலாண்டு விடுமுறை இருந்தாலும் ஒரு நாள் வர சொல்லி அவங்களுக்கு செமினார் கொடுக்குறேன். இந்த கற்றல் கற்பித்தல் நிகழ்வுல பள்ளியில இன்னைக்கு உள்ள மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ், மொபைலு, போனு, இந்த இதெல்லாம் பயன்படுத்தி நீங்க எப்படி மாணவர்களுக்கு இன்னும் எஃபெக்டிவா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நாள் கருத்தரங்கு கொடுத்தேன். அக்டோபர் மாசம் மூணாம் தேதி. ஒவ்வொன்றும் செய்யறோம். ஆங்கிலத்துல பேசுவதற்கு தயங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்பெஷலா ஆங்கிலோ இந்தியன், ஆங்கிலோ இந்தியன் சொல்லுவாங்களா, ஆங்கிலமே பேசக்கூடியவரை இப்போ ஒரு ஆசிரியராக நியமித்து வருகிறோம். ஆங்கிலம் மட்டும், அதாவது ஆங்கில பாடம் இல்ல, ஆங்கில மொழி கற்றுக் கொடுப்பதற்காக போட்டிருக்கிறேன்.